பட்டம் சத்தம் கேட்குதாமண்டு ஆள் வெளியில் போக போகிறோன்டா. பின்ன சரி வாங்க போய் பார்ப்போம்ண்டு கூட்டி கொண்டு போகிறேன். மாமாக்களும் அண்ணாக்களும் பட்டம் ஏற்றினம். எவ்வளோ நல்ல அழகாக இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் மழை இல்லை, நல்ல வெயில் இருக்குது. பின்ன அண்ணாக்களும் மாமாவும் சேர்ந்து பட்டம் ஏற்றிச்சினோம். பின்ன சரி பார்ப்போம்ண்டு போய் பார்த்துட்ருக்குறோம். இனி பிள்ளைகளுக்கு மழை என்றானே வெயில் என்றானே காற்றடிச்சா சரி. இனி தைப்பொங்கலான ஒரே பட்டத்தோடையே நிப்பினோம் எல்லாரும். தோட்டங்கள் வழியே கவனமாக இருக்க வேணும். எல்லாரும் பட்டம் ஏற்றிக்கல என்ன. நாங்கள் இப்போ இதை பட்டத்தை வைப்பாய்களை எனக்கு சின்னல நாங்கள் வாலாக்கொடி ஏற்றின ஞாபகம் தான் வருது. வாலாக்கொடி பட்டம் ஏற்றின ஞாபகம். இப்போ பெரிய அளவில் இங்கே அப்படி கடைகளில் வாலாக்கொடி எல்லாம் விற்கிறது இல்லை, எல்லாமே குறைஞ்சிருச்சு. இப்போ பட்ட காலம் தானே, நல்லா காற்றும் அடிச்சுது. பண்டைய மழையும் இல்லாதபடியாக எல்லாரும் கூடுதலாக நிறைய பேர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.